நீதிமன்றம் திடீர் பல்டி, Vijay அதிரடி கைது, வெளியான மறு அறிவிப்பு. அதாவது தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அரசியல் கட்சிகள் தற்போதிலிருந்தே தங்கள் தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்கிவிட்டன. அந்த வகையில் தமிழக வெற்றி கழக தலைவர் Vijay கடந்த செப்டம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நாமக்கல் மற்றும் கரூர் மாவட்டத்தில் பிரச்சாரம் மேற்கொண்டிருந்தார். அதில் பகலில் நாமக்கல்லில் பிரச்சாரம் செய்த Vijay மதியம் கிளம்பி கரூருக்கு சென்றார். பிரச்சார கூட்டத்தில் பேசி Vijay முடித்தவுடன் அங்கு கூட்ட நெரிசல் ஏற்பட்டு பரபரப்பு உருவானது. அந்த கூட்ட நெரிசலில் சிக்கி குழந்தைகள், பெண்கள் உட்பட நாற்பத்தி ஓரு பேர் பலியாகினர். மேலும் நூறுக்கு மேற்பட்டோர் படுகாயமடைந்து சிகிச்சை பெற்று வீடு திரும்பினர். இந்த சம்பவம் இந்திய அளவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் அரசியல் கட்சி தலைவர்கள் பலரும் பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு தங்களின் இரங்கல்களை தெரிவித்திருந்தனர். இந்த சம்பவத்திற்கு காவல்துறை சரியான பாதுகாப்பு அளிக்கவில்லை என்று எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டியது. அதே சமயம் திமுக மற்றும் காவல்துறையினர் Vijay கூட்டத்திற்கு தாமதமாக வந்தார், தவெக கட்சியினர் இவ்வளவு பேர் வருவார்கள் என்று முன்கூட்டியே தெரிவிக்கவில்லை என்று குற்றம் சாட்டியிருந்தனர். இதனிடையே இந்த சம்பவம் நடந்த உடனேயே ஒரு நபர் ஆணையம் அமைக்கப்பட்டு விசாரணை நடைபெற்ற நிலையில் தவெக கரூர் மாவட்ட செயலாளர் மதியழகன் கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் கட்சியின் பொதுச் செயலாளர், இணை பொதுச் செயலாளர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதனிடையே இந்த வழக்கு சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வந்தது. அப்பொழுது Vijayக்கு தலைமை பண்பு இல்லை என்று கடுமையாக விமர்சித்த நீதிபதி செந்தில்குமார் அவரது பிரச்சார வாகனத்தையும் பறிமுதல் செய்ய உத்தரவிட்டிருந்தார். இதனிடையே இந்த வழக்கை உச்சநீதிமன்றத்திற்கு கொண்டு சென்ற தவெகவினர் வழக்கில் சிபிஐ விசாரணை தேவை என்றும் கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற நீதிபதி சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணை நடத்தியதில் அடுக்கடுக்கான பல கேள்விகளை முன்வைத்தார். விசாரணை முடிந்து அக்டோபர் பதிமூணாம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் சிறப்பு புலனாய்வு குழுவின் விசாரணை தொடங்கிய சில நாட்களிலேயே தவெகவின் தலைமை நிர்வாகிகள் என் ஆனந்த் மற்றும் சி டி ஆர் நிர்மல்குமார் ஆகியோர் இதற்கு கடும் எதிர்ப்பு தெரிவித்தனர். விசாரணை அரசியல் ரீதியாக தங்களை இலக்காக்கும் வகையில் நடத்தப்படுவதாக கூறி முதலில் மதுரை நீதிமன்றத்தில் முன்ஜாமீன் மனு தாக்கல் செய்தனர். இந்த மனுக்களில் விசாரணை போலீஸ் துறையால் நடத்தப்படுவதால் அது நடுநிலையற்றதாக இருக்கும் என வாதிடப்பட்டது.
உயர்நீதிமன்றம் இந்த மனுக்களையும் நிராகரித்தும் இருவரும் உடனடியாக உச்சநீதிமன்றத்தை நாடினர். இதற்கிடையில் தவெக நிர்வாகிகள் கைது செய்யப்பட்டனர். இதில் இரண்டு பேருக்கு நீதிமன்ற காவல் வழங்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தவெக கழகத்தின் திண்டுக்கல் தெற்கு மாவட்ட செயலாளர் நிர்மல்குமார் கைது செய்யப்பட்டார். கரூர் கூட்ட நெரிசல் வழக்கில் சமூக வலைதளங்களில் முதல்வர் ஸ்டாலின் நீதிபதி குறித்து அவதூறு பரப்பியதாக திண்டுக்கல் போலீசார் நிர்மல்குமாரை கைது செய்தனர். இதனையடுத்து தமிழக வெற்றி கழகத்தினர் காவல் நிலையத்தை முற்றுகையிட்டனர். இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட திண்டுக்கல் தெற்கு தவெக மாவட்ட செயலாளர் நிர்மல்குமாருக்கு வரும் இருபத்தி நான்காம் தேதி வரை நீதிமன்ற காவல் கொடுக்கப்பட்டது. ஜே த்ரீ நீதிமன்ற நீதிபதி ஆனந்தி உத்தரவின் பேரில் நிர்மல்குமாரை சிறையில் அடைத்தனர். கரூர் நகரின் வேலு வேலுச்சாமிபுரத்தில் நடைபெற்ற தவெக கழக தலைவர் Vijay சுற்றுப்பயணம் பெரும் கூட்டத்தை ஈர்த்தது. ஆனால் அந்த ஆர்வமே துயரத்தின் விதையாக மாறியது. மேலும் இதற்கான விசாரணையெல்லாம் முடிந்து அக்டோபர் பதிமூணாம் தேதி தீர்ப்பு வழங்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படியே இன்று தீர்ப்பு வழங்கிய உச்சநீதிமன்றம் கரூர் சம்பவம் குறித்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றி உத்தரவிட்டுள்ளது. மேலும் இந்த வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணை நடத்திய முறைக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ள உச்சநீதிமன்றம், மதுரை வரம்புக்குள் வருவதை சென்னை உயர்நீதிமன்ற முதன்மை அமர்வு எப்படி விசாரித்தது? அரசு ஆணையம் அமைத்த போதும் நீதிமன்றம் தன்னிச்சையாக எப்படி உத்தரவிட முடியும் என்று கேள்வி எழுப்பியது. இந்த நிலையில் இந்த வழக்கில் சம்பந்தப்பட்டோருக்கு தெரியாமலேயே சிபிஐ விசாரணை கோரி மனு தாக்கல் செய்யப்பட்டதாக புகார் எழுந்துள்ள நிலையில் இது குறித்து விசாரிக்கப்படும் என்றும் உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. என்னதான் சிபிஐ விசாரணை நடத்தினாலும் கூட தற்போது இது போன்ற சம்பவங்கள் மீண்டும் நடக்காமல் இருக்க வேண்டும் என்பதற்காக தற்போது நீதிமன்றம் இந்த உத்தரவிற்கு பிறகு மறு அறிவிப்பும் வெளியிட வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது. அதாவது தவெக தலைவர் Vijay கைது செய்யப்படவும் வாய்ப்பிருப்பதாகவும் தகவல்கள் வெளிவந்துள்ளது. இதனை உறுதிப்படுத்தும் விதமாக திமுக வழக்கறிஞர் வில்சன் செய்தியாளர்களிடம் தெரிவித்திருப்பதாவது, அவர் இன்று நடத்திய விசாரணை விவரங்களை சிபிஐக்கு மாற்றும்படிதான் உச்சநீதிமன்றம் கூறியது. இன்று வரை எஸ்ஐடி நடத்திய விசாரணை சரியானதுதான் என்பதை உச்சநீதிமன்ற தீர்ப்பு உறுதிப்படுத்தியுள்ளது. மோசடியாக தீர்ப்பு பெற்றது உறுதியானால் அது செல்லாததாகிவிடும். வழக்கு தாக்கல் செய்தது மோசடி என்று தெரியப்பட்டால் உச்சநீதிமன்றம் அந்த தீர்ப்பையே திரும்ப பெறக்கூடும். இடைக்கால உத்தரவு பிறப்பித்த பின்புதான் பாதிக்கப்பட்ட இருவரும் காணொலி மூலம் ஆஜராகினர். உச்சநீதிமன்றம் தற்போது வழங்கியுள்ள ஆணை இறுதி தீர்ப்புக்கு உட்பட்டதுதான். உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவியாக இருக்காது. சிபிஐ விசாரணை கேட்காத தவெகவினர் எதற்காக இந்த தீர்ப்பை கொண்டாடுகின்றனர்? தமிழ்நாடு அரசு அமைத்த ஒரு நபர் ஆணையம் குறித்து உச்சநீதிமன்றம் எந்த கேள்வியும் எழுப்பவில்லை. எஸ்ஐடி வேண்டுமென்று தமிழ்நாடு அரசு உயர்நீதிமன்றத்தில் கேட்கவில்லை. எஸ்ஐடி அமைக்குமாறு உயர்நீதிமன்றத்தில் உத்தரவிட்டதை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தியது. சென்னை நீதிமன்ற உத்தரவில் தமிழ்நாடு அரசின் தலையீடு இல்லை. இதனால் உச்சநீதிமன்றமும் தான் பிறப்பித்த இந்த தீர்ப்பை வாபஸ் வாங்கவும் வாய்ப்பிருப்பதாக தற்போது திமுக வழக்கறிஞர் கூறியிருப்பது மேலும் தவெகவினரிடையே பெரும் அச்சத்தை ஏற்படுத்தியது. தற்போது அவர் கூறியபடி உச்சநீதிமன்றம் தீர்ப்பை வாபஸ் வாங்கினால் Vijay கைதாவதற்கும் வாய்ப்பிருப்பதாக அரசியல் வட்டாரங்களில் பலரும் பேசி வருகின்றனர்.
அப்படி உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்பை வாபஸ் வாங்கிவிட்டால் தவெகவினர் என்ன செய்வது என்று தற்போது குழப்பத்தில் இருந்து வருவதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த செய்தி தற்போது அரசியல் வட்டாரத்தில் மீண்டும் பரபரப்பை கிளப்பியுள்ளது. ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. Thanks for வாட்சிங்.